ஒவ்வொரு கர்ப்ப பெண்களும் ஒவ்வொரு கர்ப்பிணிகளும் ஒரு குழந்தையினுடைய வளர்ச்சியில் ரொம்ப பெரிய தாக்கம் இருக்கிறாங்க கவனிக்க வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்குது தேவையில்லாத ஸ்கேனிங் அது தப்பு இன்றைக்கு டாக்டர் எல்லாருமே வந்து காசு சம்பாதிக்கிறதுல தான் ரொம்ப இருக்கிறாங்க ஒரு டாக்டர் அவர் பொண்டாட்டி கர்ப்பமடைந்தால் மூணே மூணு டைமில் தான் அவர் ஸ்கேன் பண்ணுவார் ஒன்று ஃபஸ்ட்டு அந்த ரெண்டு மாதத்துக்குள்ளே ஸ்கேன் பண்ணி குழந்தை பலோப்பியங்குழாயில் உண்டாயிருக்குதா கர்ப்பப்பையில் உண்டாயிருக்கிறான்னு கன்ஃபார்ம் பண்ணிக்குவார் ஏன்னா பழப்பையும் குழாயில் இருந்தால் அதை வெளியே எடுக்கணும் ரெண்டாவது அந்த குழந்தையினுடைய வளர்ச்சி சரியாக இருக்குதா டேர்ன் ஆகுது ஆண்டு மூணாவது தேவை இல்லை செஞ்சால் மூணு இதை தவிர வேறது கிடையாது ஆனால் அன்னைக்கு வந்து ஆம்பளையா பொம்பளையாண்டு பாருங்கள் இந்த வாட்டி கொஞ்சம் ஸ்கேன் பண்ணி ஃபுல்லாக எப்படி இருக்குன்னு காட்டுங்கண்டு ஸ்கேனிங் நீங்கள் பண்ணினா அவனுக்கு ஆயிரத்தி இருநூறுரூவா அல்லது ஆயிரரூவா எண்ணூறுரூவா அதுக்கு வேறையா சாயின் சாட்ச் அப்போ நம்ம பற்றியெல்லாம் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது காசு சம்பாதிக்கிற கூட்டம் சம்பாதிச்சுட்டு இருக்குது நம்ம தேவையில்லாத ஸ்கேனிங் மருந்து மாத்திரைகள் நான் கர்ப்பமா இருக்கிறேன்னு சொல்லித்தான் காய்ச்சலுக்கு கூட மருந்து எடுக்க வேண்டியிருக்குது சில மருந்துகள் ஒவ்வாமையாக இருக்கும் அது குழந்தைக்கு நல்லதில்லை சாப்பிட்ற சாப்பாட்டை கூட பழையவங்கள்ட்ட கேட்டு சாப்பிட வேண்டியது இது நல்லம்மா அம்மா இதை சாப்பிடலாமா இதை எடுக்கலாமா அம்மா இதை சாப்பிடலாமா நம்ம கேட்டு சாப்பிட வேண்டி இருக்குது அதெல்லாம் நம்ம ரொம்ப கவனிக்க வேண்டியது அப்போ ஒரு தாய் கருவில் வளர குழந்தைக்காக செய்ய வேண்டிய பங்களிப்புகள் நிறையவே இருக்கிறது அதில் முக்கியமானது அவங்களுடைய மனநிலை அந்த மனநிலையை சரியாக வச்சுக்கிறதுக்கு உதவி செய்யக்கூடியவர்கள் கணவனும் அண்மித்த உறவு உறவுகளும் தாய் தந்தையர்கள் சூழல்கள் இந்த நேரத்தில் அழக்கூடியவளாக இந்த நேரத்தில் கஷ்டப்படக்கூடியவங்களாக இல்லாமல் பார்த்துக்கிறது ரொம்ப முக்கியமானது அந்த அழுகை ஒரு நீதியானதாக நியாயமானதாக ஒரு மார்க்கத்துக்காக இருக்குமாக இருந்தால் அது ஆரோக்கியமான அழுகையாக இருக்கும் அது பாசிட்டிவ் திங்கிங் ஏன்னா கர்ப்பமாக இருக்கிறவங்க அல்லாவுக்காக ஹிஜ்ரத்து போகிறாங்க அது அந்த குழந்தைக்கு ஒரு தியாக உணர்வை கொடுக்கும் அந்த அழுகை பிரச்சனை கிடையாது அந்த அழுக பிரச்சனை கிடையாது மார்க்கத்துக்காக நாங்கள் போராடி அதுக்காக நாங்கள் சிரம சிரமப்படுறோம் அதெல்லாம் குழந்தைக்கு தாக்கம் செலுத்தாது நக்கட்டிவான எந்த ஒரு திங்கிக்கும் நமக்குள்ளே இருக்கக்கூடாது அது குழந்தைய ரொம்ப தாக்குமங்கிறதுல நாங்கள் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது அடுத்தது குழந்தை பிறந்தாச்சு குழந்தை பிறந்த உடனே முக்கியமாக நாங்கள் செய்ய வேண்டியது தாய்ப்பால் கொடுக்குறது அந்த தாய்ப்பால் கொடுக்குற விஷயத்தில் இன்றைக்கு ரொம்ப பெரிய பொழுவோக்கு நடந்துக்கிட்டு இருக்குது ஆரம்ப காலத்தில் சாப்பாட்டுக்கு வழி இல்லாதவங்க வாழ்ந்த காலத்திலே எல்லாம் பத்து பிள்ளை எட்டு பிள்ளை பதினஞ்சு பிள்ளை எல்லா பிள்ளைகளுக்கும் தாய்ப்பால் கொடுத்து பக்கத்து வீட்டு பிள்ளைக்கும் செவிலி தாயாக இருந்த நம்முடைய மூதாதையர்களை நாங்கள் நினைச்சு கூட பார்க்கலாம் வாழ்ந்துட்டிருக்கிறாங்க வெறும் கீரை வகையை சாப்பிட்டு வெறும் தேங்காய் பால் புழிஞ்சி குடிச்சி வெறும் சோத்தை மட்டும் திண்டு தாய்ப்பால் குடித்து குழந்தையெல்லாம் நல்லா வளர்ந்துருக்கிறது கடந்த காலங்கள் இப்போ நாங்கள் கர்ப்பமானது தெரிஞ்ச உடனேயே மாச மாதம் கிளினிக்கு வேறு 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 தொனிக்கு வகைகள் வேறு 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 பால் பக்கெட்டுகள் வேறு பத்திரமா பார்த்துக்கிறதுக்கு ஆயா வேலை வீட்டில் சேவன் வேறு எல்லாம் வச்சு எல்லாம் நல்ல ஆரோக்கியமாக இருக்குது ஆனால் எல்லாம் அநிகமான தாய்மார்கள் சொல்லக்கூடிய ஒரு சாட்டு எனக்கு தாய்ப்பால் இல்லாமல் போச்சு தாய்ப்பால் இல்லை பொட்டிப்பால் பொட்டி பால் பொட்டிப்பால் இன்னைக்கு கடையில் தாய்ப்பாலுக்கு பகரமாக வரக்கூடிய பொட்டிப்பால்கள் அதிகமாக விற்கிற இதெல்லாம் நம்முடைய ஐம்பது அறுபது வருஷங்களுக்கு முன்னால் விற்றுச்சா என்று கேட்டால் ரொம்ப கவலையான ஒரு விஷயம் தான் ரொம்ப குறைவு தான் இன்னைக்கு எல்லாம் விதவிதமாக விற்கிது ஏன் விற்கிது என்று அந்த அளவுக்கு மக்கள் அதை வாங்குறாங்க ஏன் வாங்குறாங்கன்னா அவங்கள்ட்ட தாய்ப்பால் இல்லை ஏன் தாய்ப்பால் இல்லை அந்த குழந்தைக்கு ஹல்லா கொடுத்த ரிசுக்கு எங்கே என்ன நடந்துக்கிட்டு இருக்குது நமக்கு தாய்ப்பால் கொடுக்க தெரியல அதான் நான் ஆரம்பத்தில் சென்றேன் நம்ம குழந்தைய வளர்க்கும்போது நம்முடைய பிள்ளைகளுக்கிட்ட எல்லா விஷயங்களையும் சொல்லி வளர்க்குறான் படிக்க விட்டுட்டு வந்தோனையும் கல்யாணம் பண்ணி கொடுத்துறோம் தாய்ப்பால் கொடுக்க தெரியல அதுலேயும் நம்ம முஸ்லீம்கள் எந்த அளவுக்கு தான் தெரியுமா நம்ம ரொம்ப வசதி குறைவாக இருந்தாலும் பிரைவேட் ஹாஸ்பிட்டலில் போய் காசை கட்டி மருந்து எடுத்துகிட்டு வந்துடுறோம் லைனில் நிற்கவோ டோக்கன் எடுத்துகிட்டு இருக்கவோ நெக்ஸ்ட்டு அண்டு கூப்பிடவோ கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் போய் இருக்கவோ நமக்கு பிடிக்கவே பிடிக்காது அதெல்லாம் அனுபவிச்சுட்டு இருக்கிறான் காவியம் அதெல்லாம் அனுபவிச்சு அந்த கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் போன உடனே கர்ப்பிணி பெண்களுக்குரிய கிளினிக்கு தாய்ப்பால் கொடுக்குற முறை நர்சஸ் வந்து பாடம் நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க ஒவ்வொரு ஏரியாவும் இருக்கக்கூடிய பிஎச்ஐமாரோடைய டியூட்டி அதுதான் கர்ப்பிணி பெண்களை ஒன்று திரட்டி அவங்களுக்கு ட்ரைனிங் கொடுக்குறது எப்படி நீங்கள் பார்த்துக்கொள்ளும் எப்படி நீங்கள் சாப்பிடணும் எப்படி உட்காரணும் தாய்ப்பால் கொடுக்கறது எப்படி கையை எப்படி வைக்கணும் குழந்தை எப்படி தூக்கணும் எந்த பொசிஷனில் நீங்கள் இருக்கணும் எப்படியெல்லாம் நீங்கள் நடந்து கொள்ளணும் சொல்லி கொடுக்குறாங்க நமக்கு அந்த பாடமே தேவையில்லை காசை கொடுத்து மருந்து எடுத்து வீட்டை வந்துட்டு காசை கொடுத்து பிள்ளையை பார்த்துட்டு வீட்டை வந்துடுவோம் இதெல்லாம் எங்களுக்கு தேவையில்லாத விஷயம் நினைக்கிறோம் ஆனால் தாய்ப்பால் கொடுக்க தெரியல உங்களுக்கு தெரியுமா நம்முடைய உடம்பில் நமக்கு குளுக்கோஸ் தேவை நம்முடைய குளுக்கோஸ் தான் நம்ம சாப்பிட்ற உணவு எனக்கு பசிக்குது என்ன அர்த்தம் தெரியுமா எந்த ரத்தத்தை மூளையில் உள்ள டயக்னோஸ் அதாவது மூளையில் ஹைப்போதாலம்ஸ் என்ற ஒரு பகுதியில் ரத்தம் ஓடும்போது அதை டயக்னோஸ் பண்ணும் அதை டயக்னோஸ் பண்ணி பார்க்கும் இவருடைய ரத்தத்தில் குளுக்கோஸ் போதாது உடனே அது மெசேஜை கொடுக்கும் செட்டைட்டர் சென்டர்ன்ற ஒரு பகுதிக்கு அங்கேருந்து மெசேஜ் பாஸ் ஆகும் பசிங்கிற உணர்வை தூண்டிவிடும் மூளை பசிக்குது ஏன் பசிக்குதுன்னா எனக்கு குளுக்கோஸ் தேவை அதனால் பசிக்குது நான் சாப்பிட்றேன் சாப்பிடும்போது அந்த மூளை திரும்ப கட்டளையிடும் போது நிப்பாட்டு அப்படின்னு எடுத்து பிளேட்டில் வைக்கும்போது கண்ணு பார்த்து டயக்னோஸ் பண்ணி கொடுத்துடும் ஹைப்போத்தாலம்ஸுக்கு ஹைப்போத்தாலம் சட்டரி சட்டைடர் சென்டருக்கு கொடுக்கும் சட்டைடர் சென்டர் போது நிப்பாட்டு எடுத்து வச்ச இட்லியில் ரெண்டு வெளியில் வையணும் எடுத்து வைச்ச இடியாப்பத்தில் மூளை கழிச்சு விடணும் ஏன்னா உனக்கு இவ்வளோ போதும் அதுக்கு மேலே சாப்பிட முடியாது சாப்பிட்டோன்னு நமக்கு தேவையான குளுக்கோஸ் வந்துச்சு இதான் உடம்புல நடந்துக்கிட்டு இருக்குது இந்த மூளை போதும் என்கிற தகவலை தந்தோடனே நம்மளால் சாப்பிட முடியாமல் போகுது இதுதான் சயின்ஸ் சிலர் ஜின் பிடிச்சி ரொம்ப அதிகமாக சாப்பிட்றத கேள்விப்பட்டிருப்போம் ஜின் பிடிச்சா முப்பது கோழியை திண்டுட்டு இன்னும் பசிக்கு தங்குறானா ஒரு வாலி சூப்பை குடிச்சிட்டானா ரெண்டு சகன் சோத்தை திண்டுட்டானா இன்னும் சாப்பிடுங்கிறா முன்னு உள்ளுக்குள்ள ஒரு நூறு ஜின்னு இருக்கிற மாதிரி தெரியுதுன்றோம் இதெல்லாம் ஜின்னு கிடையாது இவருடைய மூளை சட்டைடரிஸ் சென்றால் போதும் என்ற தகவலை கொடுக்காத அளவுக்கு இவருக்கு ஒரு நோய் வந்துருக்குது அவ்வளோதான் பைப்போல எஃபெக்டிவ் டிஸார்டர் அதே மாதிரி சிக்ஷோபர்னியா மேனியா போன்ற நோய்கள் இருக்கக்கூடியவர்களுடைய சிண்டம்களில் ஒன்று இந்த சைட்டைடரஸ் என்றால் போதும் என்ற கட்டளை கொடுக்காது போதும் என்ற கட்டளை கொடுக்காட்டி சாப்பிட்டுட்டே இருப்பார் சகன் சகனாக சாப்பிட்டுட்டே இருப்பார் அது செமிச்சுக்கிட்டே இருக்கும் அதுக்கு ஒரு சின்ன டெப்லெட் இருக்குது வெறும் ரெண்டு ரூபா தான் அந்த டெப்லெட்டு அந்த டெப்லெட்டு ரெண்டை போட்ட உடனே அது அப்படியே கிளியர் ஆகிடும் இதுக்கு போட்டு சங்கிலியில் கட்டி மந்திரிச்சு தேசிக்காய் வெட்டிகிட்டு இருப்பாங்க நான் என்ன சொல்ல வரேன் அந்த மூளை போதும் என்ற தகவல் தந்தால் போதும் அவ்வளோதான் இந்த தாய்ப்பால் கொடுக்கறதுல ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது நம்ம கவனிக்க மாட்டேங்கிறோம் தாய்ப்பால் கொடுக்கும்போதே பழைய வகை சொல்லி தருவாங்க உட்கார்ந்து தான் தாய்ப்பால் கொடுக்கணும் படுத்துட்டு கொடுக்கக்கூடாது நீங்கள் உட்கார்ந்து குழந்தையினுடைய நாடி டயர்டாகாமல் ஒரு விரலை வச்சு கொள்ளணும் தாய்ப்பால் கொடுக்கும்போது அந்த குழந்தையினுடைய சுவாசம் மூக்கில் சுவாசிக்கிறது சரியாக இருக்கிற மாதிரி உங்களோட கையை வச்சு கொள்ளணும் இது ரொம்ப முக்கியம் தாய்ப்பால் கொடுத்து முடியும் வரைக்கும் உங்கள் குழந்தை முகத்தை பார்த்து நீங்கள் பேசிட்டேக்கிறது நல்லது அல்லது இருக்கிறது நல்லது இப்படி உங்களுக்கு சொல்லி தந்திருக்காங்க ஆனால் நம்ம அந்த கிளாஸுக்கு போகிறதில்ல அந்த குழந்தை ஒரு பக்கம் வாயை வச்சு தாய்ப்பால் குடிச்சுட்டேன்றால் அதுவா வாயை விடும்பறைக்கும் நீங்கள் எடுக்கக்கூடாது அது தான் நீங்கள் அடுத்த பக்கம் வைக்கணும் இதை எல்லாருமே நாங்கள் மறந்துடுறோம் ஏன் இதை சொல்றாங்க ஒரு குழந்தைக்கு தாய்ப்பால் கொடுக்கும்போது ஒரு மார்பில் பிள்ளை வாயை வச்சுட்டேன்டா முதல்ல வாடுறது கொழுப்பு முதல்ல அந்த குழந்தைக்கு தேவையான ஒரு ஒரு அளவுக்கு கொழுப்பு வரும் அதுக்கு பிறகுதான் செலெக்ட்ரோஸ் என்கிற ஒரு பதார்த்தம் கலந்த தாய்ப்பால் வரும் இந்த செலக்ட்ரோஸ் என்கிறது ஒரு குழந்தையினுடைய மூளை வளர்ச்சிக்கும் நரம்பு மண்டல வளர்ச்சிக்கும் ரொம்ப தேவையானது அது பின்னாடி வந்துக்கிட்டு இருக்கும் குடிச்சுக்கிட்டு இருக்கும் இப்போ தாய்ப்பால் குடித்து அது திருப்தி அடைஞ்சது பிறகு நம்ம அடுத்த பக்கம் வச்சா அடுத்த பக்கமும் முதல்ல வர்றது கொழுப்பு தான் இப்போ என்ன சொல்ல ஆர்வ ஆர்வக்கோளாறுனால தாய்ப்பால் கொடுக்கற ஒரு புதிய தாய் தாய்ப்பாலை கொஞ்ச நேரம் குடிச்சுட்டு போது மற்ற பக்கம் கொடுத்துடுவோமே அப்படின்ற ஒரு முடிவு எடுக்கிறான் குழந்தைய எடுத்து மற்ற பக்கம் வைக்கிறான் மற்ற பக்கம் முதல்ல கொழுப்பு வரும் ரெண்டு தடவை கொழுப்பு வந்தோடனே அந்த குழந்தையினுடைய மூளை முடிவு பண்ணும் சாப்பாடு போதும் சாப்பாடு போதும் அப்படின்ட்டு அந்த குழந்தையினுடைய மூளையில் சட்டை தேர் சென்ற டயக்னோஸ் பண்ணி உடனே கட்டளை கொடுத்துரும் சாப்பாடு போதும் என்று ரெண்டாவது பக்கம் வாயை வச்சு கொஞ்சம் நேரத்தில் கொழுப்பு முடிஞ்ச உடனேயே பிள்ளை குடிக்கிறத நிறுத்திடும் குடிக்கிறத நிறுத்தினோடனே ஏன் குடிக்க மாட்டேங்குது இப்போ தானே வச்சோம் குடிக்க மாட்டாதே ஏன் குடிக்கிறது இல்லையே நம்ம நினச்சிக்கிறோம் தாய்ப்பால் இல்லைன்ட்டு ஐயோ பிள்ளைக்கு தாய்ப்பால் இல்லை அப்போ உடனே புள்ள பசியோடு இருக்குதுன்னு வேறு உடனே பொட்டிப்பாலுக்கு மாறும் கொடுக்கிறது குறைந்தால் சுரக்கிறது குறையும் பால் குடி மறப்பிக்கிற அப்படித்தானே நீங்கள் கொடுக்கறத குறைஞ்சிக்கிட்டே வந்து நீ பாட்டினா சுரக்கிறது குறைஞ்சிக்கிட்டே வந்து நின்று தானே அப்போ நீங்கள் தாய்ப்பால் இல்லைன்னு நினைக்கிறீங்களே தவிர தாய்ப்பால் இருக்குது நடந்த தவறு என்ன ரெண்டு பக்கம் மாறி மாறி கொடுக்கறதுனால ரெண்டு தடவை கொழுப்பு வந்தால் குழந்தைக்கு போதுமாகுது இதுதான் விஷயமே அதனால் தாய்ப்பால் கொடுக்கும்போது ஒரு தடவை ஒரு மார்பில் வாய வச்சு அந்த குழந்தை தானாக குடித்து முடியும் வரைக்கும் எடுக்கக்கூடாது இது முக்கியமான ஒரு விஷயம் இதில் ரொம்ப கவனமாக இருக்கணும் அடுத்தது நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க பெரிய உளவியல் அறிஞராக ஒருத்தரை சொல்லுவாங்க சிக்மெண்ட் ஃப்ரைடுண்டு நான் இஸ்லாத்துக்கு வெளியில் இவனையெல்லாம் தூக்கி பிடிக்க வேண்டிய அவசியங்கிறேன் அவனெல்லாம் காவிரிகள் ஆனால் அவன் சொன்ன தத்துவங்கள் மார்க்கத்தோடு ஒத்து போவதை அப்பயாச்சும் புரிஞ்சிக்க மாட்டேங்களான்னு சொல்கிறேன் சிக்மண்ட் பிரைடனுடைய தத்துவ கொள்கைகளில் கிட்டத்தட்ட ஒரு அறவாசிக்கு மேலே எதிர்க்கப்படுது அவன் பிள்ளையே அவன் மகளை அவன் மகளே அவனை எதிர்த்து பேசியிருக்கிறான் ஏன்னா அவனுடைய எதிர்ப்பால் கவர்ச்சி கோட்பாட்டு தத்துவம் ரொம்ப ஆபத்தானது அது பிழையான ஒரு தத்துவம் அவன் ஒரு விஷயம் சொல்றான் அது ஏற்றுக்கொள்ளப்பட்டது ஒரு வயசுக்குட்பட்ட குழந்தை தாப்பால் குடிக்கும் போது திடீரென்று நிறுத்தப்பட்டால் அந்த குழந்தையினுடைய மனதில் ஒரு தாக்கம் ஏற்பட்டு பெரியவரானதுக்கு பிறகும் அவருடைய பிஹேவியரில் மாற்றம் பெறும் விடாமல் சிகரெட் குடிக்கிறது அடுத்தவங்களை தாக்கி அறுத்து பேசுறது தாய்ப்பால் குடிக்கும்போது ஏற்பட்ட தாக்கம் அப்படின்னு சிக்மெண்ட் ஃபிராய்டு சொல்கிறான் அப்போ என்ன நடக்குதுன்னு சொன்னால் திடீரென்று குடிச்சிட்டு இருந்ததை நிறுத்தின உடனே நம்முடைய வாயால் வந்த இன்பம் எங்கே என்று ஒரு தேடல் விரல் சூப்புறது அதால் வருது அந்த தேடலுக்கு விரல் சூப்புறது தான் வழி என்று முடிவெடுத்த பிள்ளை விரல் சூப்பிட்டு இருப்பான் பத்து வயசு அடைஞ்சாலும் விரல் சூப்புவான் சிலர் கல்யாணத்தாண்டே விரலை சூப்பிட்டு போனாலாம் இருக்கிறேன் பழக்கமாக போச்சு சிகரெட்டுக்கு மேலே சிக்ரெட்டு ஃபில்டரில் ஃபில்டர் மூட்டிக்கிட்டு குடிச்சிக்கிட்டே இருக்கிறான்ண்டா அவனுக்கு இன்னொரு தாக்கம் இருக்கிறது என்ன வாயினால் கிடைத்த இன்பம் எங்கே என்ற ஒரு தேடல் சின்ன வயசில் வந்தது அது சிகரெட்டு அவனுடைய மனசு முடிவெடுத்தது டெலியூஷன் சொல்லுவாங்க அடுத்தவங்களை அறுத்து பேசுகிறது வெப்ப பார்த்தாலும் வெட்டி பேசிட்டேப்பான் சிலரை கண்டா ஓடிவான் கதைச்சே கொண்டுருவான் அப்படின்னு அப்படியான பேச்சு இருக்கிறதுன்னு தாய்ப்பால் கொடுக்கும்போது ஏற்பட்ட பிரச்சனை தான் சிக்மெண்ட் ஃப்ராய்டு சொல்கிறார் நான் அதை அடுத்து கொள்ளணும் என்று சொல்லலை அவன் ஒரு காவியம் ஆனால் தாய்ப்பால் கொடுக்கும்போது இடையில் நிறுத்துவது பிழைதானே அதை நாம் சரியா செஞ்சால் ஏன் இந்த வம்பு அது ஒரு முக்கியமான ஒரு விஷயமாக நாங்கள் கவனிக்க வேண்டியது